வணக்கம். 2025 அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை காலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய வானிலை அமைப்பு. தற்போது கன்னியாகுமரி அருகே குமரிக்கடல் பகுதியிலிருந்து மேற்கு நோக்கி நகர்கின்ற மேலடுக்கு சுழற்சியின் தற்போதைய நிலை, வரும் நாட்களில் அதன் அடுத்த கட்ட நகர்வு, அதனால் எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிய வாய்ப்புள்ளது, அடுத்து வங்கக்கடலில் உருவாக இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் எங்கெங்கு தீவிர மழைப்பொழிவு இருக்கும் என்பதை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. தற்போது கன்னியாகுமரி அருகே குமரிக்கடல் பகுதியில் நிலவும் மேலடுக்கு சுழற்சியானது அரபிக்கடலை நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனால் நேற்று இரவு தென் மாவட்டங்களில் மிக கனமழை பொழிந்தது. டெல்டாவிலும் நேற்று விட்டு விட்டு கனமழை காணப்பட்டது. பகலில் மழை ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் இரவில் ஆங்காங்கே மழை பொழிந்து வருகிறது. தற்பொழுது இந்த மேலடுக்கு சுழற்சியானது அக்டோபர் 18 நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் பின்னர் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறும். இது அரபிக்கடலில் நீடிக்கக்கூடும். இப்படி வலுப்பெற்ற பிறகு அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்து இந்திய கடற்கரையை விட்டு விலகி செல்ல வாய்ப்பிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது விலகி செல்லும்போது தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் இன்று முதல் அடுத்த 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். சென்னையை பொறுத்தவரை பருவமழை காரணமாக நேற்று இரவு தொடங்கி இன்று அதிகாலை வரை மழையின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. தற்பொழுது சென்னையில் பல்வேறு இடங்களில் மழை பொழிந்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மழை இரவு தொடங்கி இன்று காலை வரை அந்த மழைப்பொழிவானது நீடிக்க இருக்கிறது. காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு மழையின் தாக்கம் சற்று குறையும். அதுபோல அரபிக்கடலில் மாலத்தீவு பகுதி மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளில் இன்று முதல் கடல் கொந்தளிப்புடனும் சூறாவளி காற்று வீசும். மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் வரும் 3 நாட்களில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது.
தற்போது வடகிழக்கு பருவமழை தமிழகம், புதுவை, காரைக்கால், கேரளா, தெற்கு உள் கர்நாடகம், கடலோர ஆந்திர பிரதேசம் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பொழிய தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக இன்று அநேக இடங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை ஆங்காங்கே பொழிய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாக வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரை இரவு நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்களில் வலுவாக மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். சூரிய உதயத்திற்கு பிறகு மழையின்றி வெயில் இருக்கக்கூடும். மறுபடியும் மீண்டும் மாலை பொழுதில் ஆங்காங்கே மேகமூட்டத்துடன் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கக்கூடும். அடுத்த இரண்டாம் சுற்று பருவமழையானது தமிழகத்தில் வட மாவட்டங்களில் தீவிர மழைப்பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. வரும் 24ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அடுத்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பிருக்கிறது. இது புயலாக வலுப்பெறுமா என்பது வரும் நாட்களில் தெரிய வரும். இந்த இரண்டாம் சுற்று தீவிர நிகழ்வால் நாகப்பட்டினம் முதல் சென்னை மற்றும் தெற்கு ஆந்திரா வரை மிக கனமழையை கடலோர மாவட்டங்கள் பெற வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையானது இயல்பை விட அதிகமாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழகத்தின் இயல்பாக மழை பொழிய வேண்டிய மழை 43 சென்டிமீட்டர். ஆனால் இந்த ஆண்டு 50 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாகக்கூடும். குறிப்பாக வட தமிழகத்தில் அதிகமாக மழைப்பொழிவு இருக்கும். தென் தமிழகத்தில் இயல்பான மழைப்பொழிவு பெறக்கூடும். அதேபோல் இந்த ஆண்டு ஆரம்பம் முதலே மழையின் தீவிரம் இருக்கக்கூடும். அக்டோபர் மாதத்தில் இயல்பு நிலை 17 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் நேற்று வரை 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதாவது அக்டோபர் 1 முதல் அக்டோபர் 16 வரை 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. இயல்பாக பொழிய வேண்டிய மழை 17 சென்டிமீட்டர். வரும் மாதங்களில் நவம்பர், டிசம்பர் மாதத்தில் புயல்கள் உருவாக வாய்ப்புள்ளது.
இதனால் தமிழகத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க இருக்கிறது வரும் நாட்களில். கடந்த 24 மணி நேரத்தில் தென் மாவட்டங்களில் அதிகபட்ச மழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக காயல்பட்டினத்தில் 15.4 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து திருச்செந்தூர் 14.6 சென்டிமீட்டர் மிக கனமழை பதிவாகியிருக்கிறது. இன்னும் தமிழகத்தில் எண்ணற்ற மாவட்டங்களில் அதிக இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. வரும் நாட்களில் மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். தீபாவளி அன்றும் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கும் அநேக மாவட்டங்களில். ஆகவே வரும் நாட்களில் வானிலையை பற்றி துல்லியமாக அறிய நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.